அனைவருக்கும் நீண்ட ஆயுள், சந்தோஷம், செல்வ வளம் பெருக கடவுள் துணை நிற்பாராக. இன்னைக்கு இந்த வீடியோவில் முதல் முதலாக நம்ம aadi velli எப்படி கும்பிடணும், சாமி கும்பிடணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னாவே பண்டிகை மாதம். ஒவ்வொரு நாளுமே இதில் நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அதில் விசேஷமாக 3 நாட்கள் பெருமைக்குரிய நாட்களாக பார்க்கப்படுது. ஆடி செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு. இந்த வருடம் பார்த்துட்டிங்கன்னா ஆடி மாதம் புதன்கிழமையில தொடங்கியிருக்கு. ஆடி 1 எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். aadi velli முதல் முதலாக வருது இந்த 3 முக்கியமான நாட்களில். அந்த aadi velli அப்படிங்கிறது எப்படி சாமி கும்பிடணும், நிறைந்த செல்வம் பெருக எப்படியெல்லாம் நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த ஆண்டு பார்த்துட்டோன்னா 5 வெள்ளிக்கிழமைகள் வருது. கிட்டத்தட்ட 5 vellikilamai. அதில் 2 vellikilamai பார்த்துட்டிங்கன்னா நல்ல விசேஷமான வெள்ளிக்கிழமைகளாக வருது. நம்ம மற்ற 3 வெள்ளிக்கிழமைகளுக்கு எப்படி நம்ம aadi மாதத்தில் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்பாளுக்கு, முக்கியமாக துர்க்கைக்கு, மற்ற அம்பாள்களுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே உகந்த நாள். அதில் முதல் vellikilamai அப்படிங்கிறது 19/7/2024 அன்னைக்கு வருது. ஸோ இந்த நாளில் 2 விதமான வழிபாடுகள் நீங்கள் செய்யலாம். ஒன்று ராகு கால வழிபாடு, இல்லைன்னா சுக்கிர ஓரை வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு 2 நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ராகு கால வழிபாடு அப்படிங்கிறது எதற்காக செய்யணும் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பிரச்சனைகள் தீர்வதற்கு. என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு இருக்குது? நோய்கள், தீராத வழக்கு, கணவர் பிரச்சனை, மாமனார் மாமியார் பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? அதையெல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ராகு கால வழிபாடு செய்யலாம். அதே மன நிம்மதி, சந்தோஷம், இன்பமான வாழ்க்கை, செல்வம் இதெல்லாம் பெருகணும், எனக்கு ப்ராப்ளம் எல்லாம் பெருசாக இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எனக்கு நல்லா பெருக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சுக்கிர ஓரை வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். சரி, அப்போது நம்மளுக்கு வரக்கூடிய vellikilamai அன்னைக்கு ராகு காலம் எத்தனை மணிக்கு அப்படின்னு தெரியணும் இல்லையா? காலையில் 10:30லேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. இந்த நேரம் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு அரளிப்பூ சாத்தி நெய் தீபம் போட்டு நல்லா வழிபாடு செய்கிறீங்கன்னா உங்களுக்கு தீராத பிரச்சனைகள்லாம் தீரும். சுக்கிர ஓரை வழிபாடு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு செய்யக்கூடியது. காலையில் 6லேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை, சாயங்காலம் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை அப்படிங்கிறது வரக்கூடிய aadi vellikilamai அன்னைக்கு இருக்குது. அந்த அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் சுக்கிர ஓரை poojai செய்கிறீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு பால், கல்கண்டு அல்லது சர்க்கரை பொங்கல் செய்து சாத்தி, அதே சமயம் தாமரை மலரால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் வைத்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் ராகு கால வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் கூட சுக்கிர ஓரையில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிர ஓரை அப்படிங்கிறது செல்வம், இன்பம், சந்தோஷத்தை பெருக்கி கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறனால இந்த நேரத்தை மறக்காமல் நீங்கள் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டுருங்க.
முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இதில் முக்கியமாக ஒன்று நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, முதல் vellikilamai, அதாவது ஆடி முதல் vellikilamai பிரதோஷத்தோடு இணைந்து வருது. ஸோ இது வந்து மிகவும் விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அம்பால நம்ம vellikilamai அன்னைக்கு, aadi vellikilamai அன்னைக்கு இருக்க பிடிச்சுப்போம். அதே சமயம் கூடையே சிவனுடைய பிரதோஷ நாளும் வருகிறது. பிற தோஷங்கள், அதாவது பல தோஷங்களை தீர்க்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது தான் வந்து பிரதோஷ நாள். அன்னைக்கு சிவனை வழிபாடு செய்வோம். ஸோ vellikilamai ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு. அதே சமயம் பிரதோஷம் வரங்காட்டிக்கு சிவன். ஸோ சிவ வழிபாடும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சிவ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டோன்னா கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். பிரதோஷம் அப்படிங்கிறது சாயங்காலம் 4 மணிலேருந்து 6:30 வரைக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த காலம். இல்லை ஆஃபீஸெல்லாம் போயிட்டுருக்கோம், எங்களால் அந்த நேரத்துக்கு போக முடியாதுன்னா பிரதோஷ நாள் அப்படிங்கிறது காலையிலேருந்து விசேஷமான நேரமாக ஆரம்பிச்சிடும். தாராளமாக நீங்கள் சிவன் கோயிலுக்கு வந்து போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதே சமயம் பார்த்துட்டிங்கன்னா இந்த aadi velli அன்னைக்கு அம்பாளுக்கு விளக்கு poojai அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். விளக்கு poojai அப்படிங்கிறது செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா vellikilamai vellikilamai நீங்கள் தொடர்ந்தும் செய்யலாம். இல்லை வருடம் முழுக்க செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த aadi velli அன்னைக்கு விளக்கு poojai அப்படின்னு செய்யலாம். இந்த விளக்கு பூஜைக்கு உங்கள் வீட்டில் ஆல்ரெடி நீங்கள் டெய்லி விளக்கு பற்ற வச்சுட்ருப்பீங்க இல்லையா, அந்த விளக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி முதல்லே வந்து வாங்கி வச்சுருக்கேன், இது வந்து அடிக்கடியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய மற்ற விளக்குகளை நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது புதுசாக விளக்கு வாங்கலாம். எந்த மாதிரியான விளக்கு வேணாலும் வச்சுக்கலாம். மண் சிட்டிகை விளக்குலேருந்து நீங்கள் வந்து வெள்ளி வரைக்கும் எந்த விளக்கில் வேணாலும் நீங்கள் விளக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல டவுட் கிடையாது. அதே சமயம் விளக்கை நல்லாக தொடச்சி நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கே வந்து விளக்கு தொடச்சிருங்க. ஏன்னா vellikilamai அன்னைக்கு விளக்கு கழுவக்கூடாது, அதனால் சொல்கிறேன். விளக்கி கழுவி எல்லாம் தொடச்சி நைட்டு வச்சுடுங்க. தீப தூப பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாசனை பொருட்கள் உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருக்குது, இல்லைனா வாசனை திரவியங்கள், நல்ல ஒரு வாசனை திரவியங்கள் இருக்குது அப்படின்னா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே சமயம் விளக்கு poojai அப்போது நீங்கள் படைக்கிறதுக்காக சர்க்கரை பொங்கலும் செஞ்சுக்கோங்க. விளக்கு பூஜைக்கு நல்லா நெய் விட்டுட்டு, நெய் ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் கொஞ்சோண்டு நெய் விட்டு மற்ற எண்ணெய் நீங்கள் நல்லெண்ணெயோ இல்லை இந்த விளக்கு எண்ணெய் அப்படின்னு நீங்கள் வாங்குறீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு நெய் விட்டுட்டு விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி விளக்கை நல்லா வந்து கழுவி தொடச்சி வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு விளக்குக்கு பூவும் வச்சுக்கோங்க. இந்த விளக்கை அம்பாளாக நினைத்து அடியில் ஒரு வாழை இலையோ இல்லை தட்டோ, எந்த தட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, ஓகேங்களா. ஸோ அடியில் வந்து ஒரு சின்ன கோலம் விட்டு, கோலமே விட தெரியல அப்படின்னாலும் உங்ககிட்ட அரிசி மாவுங்கிறது இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து ஒரு புள்ளி, ஒரு நடுவில் ஒரு புள்ளி, சுற்றி ஒரு 4 புள்ளி வச்சுக்கோங்க. அதுவே கோலமாக இருக்கட்டும். அதன் மேலே வந்து இந்த விளக்கை டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிற விளக்கை வச்சு திரியிட்டு நெய்யிட்டுட்டு விளக்கு பற்ற வச்சு நீங்கள் காசோ இல்லை பூவோ அல்லது குங்கும அர்ச்சனையோ செய்யுங்க.
அர்ச்சனை செய்யும் பட்சத்தில் மகாலட்சுமிக்கு ஸ்ரீம் அப்படிங்கிற நாமத்தை 108 முறை சொல்லலாம். அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிறத 108 முறை அவசரப்படாமல் பொறுமையாக உட்கார்ந்து சொல்லி மனசுருக வேண்டிக்கோங்க. நினைச்சது எல்லாமே கைகூடும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். செல்வம் பெருகும். இன்பமான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வீடு கட்டுவீங்க. கடன் தீரணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கடன் தீரும். aadi velli அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய செல்வத்தையும் இன்பத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு நாளாக அமையும். தொடர்ந்து 5 நாளும் செய்யுங்க. உங்களால் இந்த வாரம் செய்ய முடியல அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் கணவர் செய்வாரோ இல்லை குழந்தைங்க செய்வாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா அவங்கள வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா பரவாயில்ல, அடுத்து 4 vellikilamai இருக்குது, அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த aadi velli பூஜையால் உங்கள் வீட்டில் என்றும் நன்மையே நடக்கும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.